நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மிக்சியை வச்சு நம்ம எப்படி வந்துட்டு உளுந்து வடை வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மெதுவடை. இதுக்கு வந்துட்டு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். ஒரு 2 டம்ளர்கிட்ட, சின்ன டம்ளர்கிட்ட உளுந்து வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 4 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைக்கிறனால நல்லா வந்துட்டு வரும். உங்களுக்கு குறைஞ்சது 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. கொஞ்சம் போல் துவரம் பருப்பு அதுவும் சேர்த்து போட்டு ஊற வச்சிங்கன்னா நல்லா வரும். இப்போ மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கும்போது ஐஸ் வாட்ரு சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்து வரும். இன்னும் ஒரு பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாந்தாச்சு. இந்த மாதிரி கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு வந்துட்டு தண்ணி எடுத்து அதில் போட்டு பாருங்கள். அது வந்து மேலே வந்து மேலே வந்துடும், மிதக்கும். அவ்வளோதான். நல்லா மெதுவாக அரைச்சி எடுத்துக்கணும். நெரு நெருன்னு அரைக்கக்கூடாது. விட்டு விட்டு தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மெதுவடை நல்லா சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, பூண்டு வந்து ரொம்பவே நல்லது. பூண்டு வந்து மேக்ஸிமம் சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து குழந்தைகள் கொடுக்குறனால பூண்டு நல்லதுனால நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா, கொஞ்சம் போல் இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் வந்துட்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட. மிளகு வந்து நுணுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. தண்ணி வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து அரைச்சாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அரைப்பல்ல அப்படின்னு தண்ணி சேர்த்திங்கன்னா நிறைய வந்து தண்ணி ஆகிடும். நிறைய இந்த மாதிரி பாருங்கள், பிடிக்க வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி பிடிக்க வந்து வராமல் இருக்கும். வராத போது வந்துட்டு ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா சொல்கிறேன். தண்ணி அதிகமாகலைன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெயை அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ 2 ஸ்பூனுக்கிட்ட பச்சரிசி மாவில் அதை வந்து சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வேறு இருக்கும் நம்மளுக்கு வடை. இப்போ பாருங்கள், நல்லா பிடிக்க வரும். தண்ணி எப்போவுமே தொட்டுகிட்டே இருக்காதிங்க. ஒரு டைம் தட்டு வந்து போட்டு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம தண்ணி தட்டு தட்டு பண்ணோன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிக்க வரணும். நைட் நடுவால் இந்த மாதிரி வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு பிடிச்சிடலாம். தீ வந்து மீடியமான தீயில தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி போட்டுக்கலாம். நான் உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ உளுந்து தான் எடுத்திருப்பேன். 250 கிராம் தான் உளுந்து எடுத்திருக்கேன். அதுவே நம்ம பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து 2 டைம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து கூட வச்சு கூட நம்ம வந்து செய்திடலாம். மாவு வந்து நிறைய வரும் நம்மளுக்கு வந்து உளுந்துக்கு. இப்போ வந்து திருப்பி போட்டுருங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து திருப்பி போட்டுருங்க.
குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர்கிட்ட வந்து நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு வந்து கார சட்னி இல்லை வந்து சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் திருப்பி போட்டாச்சு. இப்போ வந்துட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. அவ்வளோதான். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு முழுமையாக பார்த்தனருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.